அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இரண்டு விஷயங்களை வாழ்நாட்களிலே செய்யாதீர்கள். இந்த இரண்டு விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களுக்கு மௌத்துடைய நேரத்தில் கலிமா சொல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா ஒருபோதும் கொடுக்க மாட்டான். அந்த இரண்டு, ஒன்று, பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் உலக பேச்சுக்களை பேசாதீர்கள். உலக பேச்சுக்களை பேசக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹு தாலா மௌத்துடைய நேரத்தில் கலிமா சொல்லக்கூடிய நசீபை கொடுக்க மாட்டான். இரண்டாவதாக, யார் யாருக்கெல்லாம் பெற்றோர்கள் இருக்கின்றார்களோ அந்த பெற்றோர்களை மனம் நோகும்படி செய்யாதீர்கள். பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா நிச்சயமாக சத்தியமாக மௌத்துடைய நேரத்தில் கலிமா சொல்லக்கூடிய வாய்ப்பை ஒருபோதும் கொடுக்க மாட்டான் என நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.